ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
Happy Independence Day. அப்புறம் பூ நம்மளோட பண்ணை வீடு ஸ்டோரிக்குள்ள போக போறோம். நம்ம சூர்யாவும் பண்ணை வீட்டுக்குள்ள வந்தாச்சு. பண்ணை வீட்டுல தொலைஞ்சு போன பையன் சூர்யாவா இல்ல வேற யாருமா? அத போக போக பார்க்க போறோம். இனி நிறைய திருப்பங்களுடன் இந்த கதை வந்து நகர போகுது.
ஆமா ஆமா, மிஸ் பண்ணாம பாருங்க.
வாங்க நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள போலாம்.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கப்பா. உனக்கு நம்ம ஊரு?
இல்ல இல்ல, நான் வெளியூர்ல இருந்து வரேன். இந்த ஊருக்கு நான் முதல் முறையா இப்பதான் வந்திருக்கேன்.
அப்படியே எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு. உன் பேர் என்னய்யா?
என் பேரு
எக்கா. என்ன பத்திராளி, எதுக்குல இப்படி அலறிட்டு வாரா? எக்கா, அந்த விளம்பரத்தை பத்தி பேசிட்டு இருந்தால என் மாமன் வந்திருக்கான் பாருங்க. ஆ அப்படியா, சரி சரி. தம்பி கதிர், அந்த பையனை என் மகன் சின்னவன் இருக்கான்ல, அங்க கூட்டிட்டு போ. ஆ சரிங்கம்மா. எக்கா, நான் என்னத்த சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னக்கா அங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? பத்திராளி, இந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு பாத்துக்க, வேலை கேட்டு வந்திருக்கான். அதான் எங்க பார்த்தோம் ஏதுன்னு யோசிச்சுட்டு நிக்கேன். இந்த பையனா எங்க எனக்கு பார்த்த மாதிரி இல்லையே. எக்கா, அவன் கிடக்க விடுங்கக்கா. நம்ம சூர்யாவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தால, என் மாமன் வந்திருக்கான், அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுங்க, அவன் அழகா விளம்பரம் கொடுத்துருவான். இங்க வேண்டாம் பத்திராளி, அங்க கொஞ்சம் தள்ளி போய் பேசலாம் வா. ஆ சரிக்கா, வாங்க. ஏய் யாமினி, எப்ப வந்த? உன் ஆத்தா வந்திருக்காளாக்கா?
ஆமாத்த, எங்க அம்மையும் வந்திருக்காவ.
வந்தா எத்தி எப்படி இருக்கி ஏது இருக்கீன்னு கேட்க மாட்டியோ? ஏன் உங்க அம்மா காரி எதுவும் கேட்க கூடாதுன்னு சொல்லி கொடுத்திருக்காளோ?
இல்லத்த, எங்க அம்மா அப்படிலாம் எதுவுமே சொல்லி தரல.
வந்தா எங்க வீட்டுக்குள்ள வரது கிடையாது, பெரிய மாமா வீட்லயே கடையா கிடக்க வேண்டியது. அங்கன வந்தா என்ன மாப்பிள்ளை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ?
அத்தை எதுக்கு அப்படி சொல்றிய?
தெரியுது தெரியுது, நான் பேர வச்சுக்கிறேன் உன் ஆத்தாக்காரிய.
சின்னத்தை என்ன சொல்லிட்டு போறவ? அம்மாட்ட சொல்லணும்.
இல்ல, என்ன சொல்றீங்க நீங்க? நேரத்துக்கு காய் போய் சேர்ந்தாதானே நல்லது. விலைய வச்சுட்டா மட்டும் போதுமா? நேரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த மாதிரி பண்ணியால்னா வியாபாரி எப்படி இல்ல நம்ம கேக்குற ரூபாய தருவான். உங்களோட வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் உருப்படியா செய்ய முடியாதுல்ல. நான் இங்க பாப்பனா இல்ல அங்க வந்து பாப்பனா? எதுக்குல நீ எப்படி சோதிக்கிறிய? எனக்கு தெரியாது, நேரத்துக்கு போய் சேர்ந்தாகணும். ஏய் யாரு பாது, உள்ள வாங்க. ஆ ஏல, உனக்கு வேற வேலை இல்லையா? எதுக்குல எப்படி பண்றா? இங்க பாருப்பா தம்பி, ஒன்னே இல்லப்பா, நான் இங்க ஒரு போன் கால் பேசிட்டு இருக்கேன். உங்க ரெண்டு பேர்த்துக்கும் இப்ப என்ன வேணும்? ஆமா, இந்த தம்பி யாரு?
ஏனே, இவன் என் ஃப்ரெண்டு, வேலை கேட்டு வந்திருக்கானே.
வேலை தானே, தோட்டத்துல வேலை இருக்கு, வர சொல்லு. ஏல கிளம்பிட்டேலா இல்லையா? இல்ல நான் வந்தாதான் முடியுமா? எதுக்குலாம் இப்படி எனக்கு சோதனை இழுத்து விடுறிய? வண்டியில ஏறும் போதே பஞ்சரா இருக்கா நல்லா இருக்கான்னு பாக்காமலே ஓட்டிட்டு போயிருவீங்களோ? காய் விடிய காலம் போய் சேர வேண்டியது என்ன போகலாங்க நீ? இப்படி இருந்தா நம்ம காயை அடிமாட்டு வேலைக்கு தானே எல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன். இப்ப ஸ்டெப்னியை தூக்கிட்டு நான் இங்க இருந்து வர முடியுமா? அங்கேயே மாத்து மெக்கானிக்கு போன் பண்ணு.
என்னே?
இன்னைக்கு மட்டும் ஒழுங்கான வேலை கிடைக்கல சட்னி ஆக்கி விடுவேன் உங்களால.
என்னே?
தம்பி அத வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பிறவு என்ன? போப்பா வேலைக்கு வா.
ஆ சரிண்ணே.
ஏல என்ன போன் போட்டியெல்லாம் மெக்கானிக்கு வந்தானா?
இந்த மச்சான் வர பேர்ல இந்த ஆளு விட்ட கடிச்சாலும் கடிச்சிருவாரு.
டேய் கதிர், என்னடா வேலை இது? அந்த அம்மா என்னடான்னா அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொன்னாங்க. அவர்கிட்ட கேட்டா போன் பேசுறத தவிர நம்மள எட்டி கூட பார்க்க மாட்டாரு. வேலைக்கு வந்திருப்பா, வேலை இருக்கு, தோட்டத்துல வேலை இருக்குன்றாரு. என்னடா கதிர், நான் படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்காதா?
சூர்யா, லட்சுமி அண்ணே ஏதோ டென்ஷன்ல இருக்காருடா. ஏதோ சரக்கு ஏத்திட்டு போன லாரி போய் சேரலையா, அதனால தான் அந்த அண்ணன் டென்ஷன்ல இருக்காரு. நீ வீட்டுக்கு போயிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் பேக் பண்ணி எடுத்துட்டு வாடா.
வந்துட்டு வேலை இல்ல போடான்னு சொல்லிட்டா நான் என்ன பண்றது?
சூர்யா, அதான் அந்த அண்ணன் வேலை இருக்குன்னு சொன்னார்ல.
அவர் தோட்ட வேலை தானே இருக்குன்னு சொன்னாரு.
சூர்யா, அவரே நம்ம பேசுறதே காதுல வாங்காம அப்படி சொல்லிட்டாருடா. கண்டிப்பா உனக்கு வேலை கிடைக்கும்டா, நான் வாங்கி தரேன். அந்த அம்மாக்கு தான் எல்லா விஷயம் தெரியும்ல. அவங்க தானே இந்த வேலைக்கு ஆள் வேணும்னு சொன்னாங்க. லட்சுமி அம்மாட்ட நான் பேசுறேன்டா.
சரிடா கதிர், நான் கிளம்புறேன்.
மச்சான், அப்பா அம்மாட்ட வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லுடா. நீ போயிட்டு அவங்கள குழப்பி விட்டுறாத. கண்டிப்பா நீ இங்க தான் வந்து வேலை பார்க்கணும். அப்பதான் எனக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருக்க மாதிரி இருக்கும்டா.
டேய், உனக்கு பேச்சு துணைக்கு ஆள் வேணுங்கிறதுக்காகலாம் நான் இங்க வந்து வேலை பார்க்க முடியுமாடா? நான் போயிட்டு வரேன் கதிர்.
ஆ சரி மச்சான், நான் சொன்னதை மறந்துடாத. உங்க அப்பா அம்மாட்ட போய் வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லு.
சரி கதிர், நான் போயிட்டு வரேன்.
இவன் மூஞ்சி பார்த்தாலே தெரியலையே, வேலைக்கு வருவானா வரமாட்டானான்னு தெரியலையே. அந்த அண்ணன் வேற இன்னைக்கு டென்ஷன்ல இருந்துட்டாரு. எப்பவும் நல்லா தான் பேசுவாரு, இன்னைக்கு என்னாச்சு இவருக்கு? சரி, அவர் நார்மலான உடனே அவர்கிட்ட போய் கேட்போம் வேலை இருக்கா இல்லையான்னு. அதுக்கப்புறம் சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட வேண்டியதான். ஐயா சின்ன தோரே, இவ்வளவு வருஷம் ஆகி போச்சு, 20 வருஷம் கிட்டத்தட்ட இருக்கும். இப்ப போய் நம்ம பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தா கிடைச்சிருவானா ஐயா?
கிடைப்பான் பெரியம்மா, நீங்க எதுக்கு இப்படி கவலைப்படுறீங்க? அப்ப சின்ன வயசுல நீங்க கொடுத்த விளம்பரத்தை பார்த்துட்டு வர அளவுக்கு அவனுக்கு விவரம் இருந்திருக்காது. இப்ப அவன் பெரிய பையனா இருப்பான்ல, கண்டிப்பா போட்டோவை பார்த்தா அவன் தான் கண்டுபிடிச்சிருவான் பெரியம்மா. அதனால நம்பிக்கையோட கொடுப்போம். சூர்யாவோட சின்ன வயசு போட்டோ நல்ல தெளிவான போட்டோ இருந்தா எடுத்துட்டு வாங்க பெரியம்மா.
ஆ சரி சின்ன தோரை, எடுத்துட்டு வாரேன். எக்கா, என்னன்னு விளம்பரம் கொடுக்க போறியே? அது வந்து பத்திராளி, 18 பட்டியும் கூடி இருந்த திருவிழாவில தொலைஞ்சு போயிட்டான், பேரு சூர்யா. தொலையும் போது ஒரு 5 வயசு இருக்கும், காணாம போயிட்டான், யாராவது கண்டுபிடிச்சுட்டாங்கன்னு கொடுப்போம். ஏக்கா, தொலைஞ்சு போகும்போது அவன் என்ன கலர்ல சட்டை போட்டிருந்தான்? அது வந்து பத்திராளி கருப்பு கலர்ல டவுசரும் மஞ்சள் கலர்ல ஒரு சட்டையும் போட்டிருந்தான் பாத்துக்க. என் பிள்ளை தொலைஞ்ச உடனே நானும் கடந்து கத்துனேன் கதறினேன், யாரும் என் பிள்ளை எங்க நிக்காங்க நிக்கான்னு சொல்லல. இன்னைக்கு வரைக்கும் என் கண்ணுக்குள்ளேயாவது நின்னுட்டு இருக்கு பத்திராளி. எங்க போனாலும் என் கையை விட்டு நகர மாட்டான். அன்னைக்கு பார்த்து பெரியவன் கையில பிடிச்சிருந்தான். எங்க விட்டா என்ன பண்ண ஏது பண்ண ஒண்ணும் தெரியாம போச்சு பத்திராளி.
இனி நான் என் பிள்ளைய எப்ப பாப்பனோ பார்க்க மாட்டேனோ நினைச்சு நினைச்சு ஒரே ஏக்கமா இருக்கு. அழாதங்கக்கா, அழாதீங்க. நீங்க பெத்த 5 பிள்ளைகள் உங்க கண்ணுக்கு முன்னாடியே இருக்கு. தொலைஞ்சு போன அந்த பிள்ளையே நினைச்சிட்டு எதுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்குறியே? அது வந்து பத்திராளி, அவனும் நான் பெத்த பிள்ளை தானே. மத்த பிள்ளைகளுக்கெல்லாம் எந்த அளவுக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு அவனுக்கு உரிமை இருக்குல்ல. என் பிள்ளை எங்க இருக்கானோ எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ நினைச்சு நினைச்சு நான் படிய வார்த்தை உனக்கு தெரியாது பத்திராளி. வருத்தப்படாதீங்கக்கா, அதான் சின்னதொரு விளம்பரம் கொடுத்தா கிடைச்சிருவான்னு சொல்லியல்ல. நீங்க போய் போட்டோ எடுத்து கொடுங்க. அப்புறம் அங்க அடையாளம் ஏதாவது இருந்தா சொல்லுங்கக்கா. அங்க அடையாளமா? ஆமாக்கா, அங்க அடையாளம் வேணும்ல. உனக்கு தெரியாத, அவன் பிறக்கும் போது 4 நாள் சைஸ்ல அவனுக்கு முதுகுல ஒரு மச்சம் உண்டுல்ல. ஆமாக்கா, அதையும் சேர்த்து விளம்பரத்துல எழுதி விட்டுருவோமா?
ஏம்மா, விளம்பரத்துல எல்லாம் அதெல்லாம் எழுதாண்டா, வரட்டுமா பாத்துக்கிடலாம்.
சின்னவரே, அதுக்கு இல்லப்பா. 5 வயசுல அந்த பையன் தொலைஞ்சு போயிட்டா விவரமே கிடையாது. நம்ம இப்படி அங்க அடையாளம் எல்லாம் போட்டு விட்டாதானே அந்த பையன் வருவான். அவனுக்கே அவன் சூர்யாங்கிறது கூட தெரியுமா தெரியாதோ? அதுக்குதான்ப்பா சொல்லியே அங்க அடையாளத்தை சேர்த்து கொடுப்போம்.
ஆ சரிம்மா. பெரியம்மா, தம்பி போட்டோ எடுத்துட்டு வாங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். நாளைக்கு காலையிலே நியூஸ் பேப்பர்ல வந்துரும்.
அப்படியப்பா நாளைக்கு வந்துருமா?
ஆமா பெரியம்மா, நாளைக்கு வந்துரும்.
வாப்பா சின்னதோர, நான் போட்டோ எடுத்து தாரேன். என் மவன் என்ன விவரமா இருக்கா, இவன் பேர்ல எழுதுனா என்ன? ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டான். சொத்த ஆளியதுக்கு திறமை இல்லையாக்கோ. துவாஞ்சு போயிட்டான சின்ன வயசுல அவனையே நினைச்சிட்டு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கு இந்த பொம்பளை. பத்திரிக்கையில செய்தி கொடுத்துட்டா மட்டும் அவன் வந்துருவானா? இத்தனை வருஷமா வராத பையன் இனி வந்துருவானாக்கோ? எந்த காலத்துலயும் வந்துக்கிட மாட்டான். ஏங்க, நம்ம பிள்ளை என்னங்க இன்னும் காணோம்?
மஞ்சு, எதுக்காக நீ இப்படி பயந்துட்டு இருக்க? நம்ம புள்ள நம்மள விட்டுட்டு எங்க போயிட போறான்?
இல்லங்க, எனக்கு பயமா இருக்குங்க. அவன் வெளியே போய் வேலை பார்க்க போறேன்னு சொல்லியா. அவனை பெத்தவிய யாராவது பார்த்து கூட்டிட்டு போயிருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
நம்ம பிள்ளைய முத நாள் ஸ்கூலுக்கு அனுப்பும் போதும் நீ இப்படிதான் பயந்துட்டு இருந்த. இப்ப 20 வருஷம் கழிச்சு அவன் இன்டர்வியூ போகும்போதும் நீ இதே சொல்லிட்டு இருக்கிய மஞ்சு.
இல்லங்க, அவன் பேரையாவது மாத்தி வச்சிருக்கலாம்னு எவ்வளவோ சொன்னேன். சூர்யான்னு அவன் வாயில வந்துச்சுங்கிறதுனால அதையே பேரை வச்சு கூப்பிட்டுட்டீங்களங்க. இப்ப அவனை பெத்தவியும் பேர் என்னப்பான்னு கேட்கும்போது சூர்யான்னு சொல்லிட்டானா கூட்டிட்டு போயிருவாங்களேங்க.
இவ்வளவு பெரிய பையனை கூட்டிட்டு போயிருவாங்கன்னு நீ நினைக்கிறியா மஞ்சு? இல்லன்னா நம்ம பிள்ளைக்கு அறிவு இல்ல விவரம் இல்லைன்னு நினைக்கிறியா?
இல்லங்க, என்னதான் இருந்தாலும் பெத்தவிய பாசம் ஒரு பங்கு கூட தானங்க தெரியும்.
இங்க பாரு மஞ்சு, பெத்தவங்க பாசம் நம்மளை விட ஒரு பங்கு குறையாதான் இருக்கும். ஏன்னா நம்ம சூர்யாவை நம்ம சாதாரணமா வளர்க்கல, கண்ணுக்குள்ள வச்சு அவனை வளர்த்திருக்கோம். அவங்க வேணா வயித்துல சுமந்து பெத்திருக்கலாம், இப்ப வரைக்கும் கண்ணுக்குள்ளேயே நெஞ்சுக்குள்ளேயே வச்சு சுமந்து வளர்த்துட்டு இருக்கோம் நம்ம. அப்படி இருக்கும்போது நம்ம சூர்யா நம்மளை விட்டுட்டு எப்படி போவான்? அது மட்டும் இல்ல மஞ்சு, என்னையும் அவனையும் சேர்த்து பார்த்தா அப்பா பிள்ளை இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா அவன் எப்படி ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கானோ அதே மாதிரிதான் நானும் ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கேன். ஒரு வித்தியாசம் தெரியுதா பாரு.
ஏங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா? நானே பிள்ளை இன்னும் வரலைங்கிற வேதனையில இருக்கேங்க. அவனை வெளியூருக்கு வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லுங்க.
சரி மஞ்சு, சொல்லலாம், அழாத. புள்ள வந்து நீ அழுகுறத பார்த்தானா என்ன ஏதுன்னு கேட்பான். அழாத மஞ்சு.
ஏங்க, பிள்ளை நம்மள விட்டு போக மாட்டான்ல?
எந்த காலத்துலயும் அவன் நம்மளை விட்டு போக மாட்டான். நம்ம பாசத்தையும் அன்பையும் கொட்டி வளர்த்திருக்கோம். 20 வருஷம் பிள்ளை இல்லாத நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷம் அவன். நம்மளே போக சொன்னாலும் அவன் நம்மளை விட்டு போக மாட்டான் மஞ்சு. அப்படிதான் நம்ம பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கோம். நீ கண்ணை தொட, பிள்ளை வர மாதிரி சத்தம் கேக்குது. அவன் முன்னாடி இதெல்லாம் காட்டிக்காத. எப்பவுமே சந்தோஷமா தான் இருக்கணும் மஞ்சு.
Mummy, daddy.
எப்பா சூர்யா, வந்துட்டியப்பா?
என்னாச்சு மம்மி? இன்டர்வியூக்கு தானே போயிருந்தேன், ஏன் இப்படி ஃபீல் பண்றீங்க? என்னாச்சு மம்மி? டேடி எதுவும் சொன்னாரா?
இல்லையா, வரதுக்கு லேட் ஆயிட்டுல, அதாம்மா கொஞ்சம் பயந்துட்டேன். சூர்யா, இவ்வளவு தூரத்துக்குலாம் நீ வேலைக்கு போக வேண்டாம்ப்பா. நீ எப்பவுமே எங்க கண்ணுக்குள்ளே இருக்கணும். அப்பா வேலைக்கு போவாங்கப்பா, நீ வீட்ல இரு.
என்ன மம்மி இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு வயசாகுது, நான் உழைச்சு போட வேண்டாமா? அதுக்கு எனக்கு ஒரு வேலை வேண்டாமா? நீங்க வயசான காலத்துல நான் உங்களை நல்லா பாத்துக்கணும்னு தோணுது மம்மி. அதுக்கு நான் நல்ல வேலையை பார்த்து செட்டில் ஆகணும்ல. என்னால நான் டேடியோட வருமானத்துல சாப்பிட்டுட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? நான் படிச்சு முடிச்சாச்சு, இனி ஒரு வேலையை தேடிக்கிறேன் மம்மி. எங்க இருந்தாலும் நான் உங்களை மட்டும் தான் நினைச்சிட்டு இருப்பேன் மம்மி. தூரமா இருக்குமே நீங்க நினைச்சு வருத்தப்படாதீங்க மம்மி. நான் வார வாரம் உங்களை வந்து பார்த்துட்டு போவேன் மம்மி.
இல்லையா, வேண்டாம். ஒவ்வொரு நாளும் தூங்கி முழிச்சு உன்னைய பார்த்தாதான் அம்மைக்கு நிம்மதியா இருக்கும்யா. இல்லைன்னா அந்த நாளே எனக்கு ஓடாதுப்பா.
மம்மி, இதுக்கு எதுக்கு இவ்வளவு எமோஷனல் ஆவறீங்க?
இல்லப்பா சூர்யா, உன்னை ஒரு நாள் கூட பிரிஞ்சது இல்லல்ல. இப்ப திடீர்னு நீ வெளியூருக்கு வேலைக்கு போறேன்னு சொன்ன உடனே உங்க அம்மா கஷ்டமா இருக்குப்பா.
மாமி, நீங்க என்ன குழந்தையா? இல்ல நான் தான் குழந்தையா? நான் எங்க மம்மி தொலைஞ்சிட போறேன்?
சூர்யா, அப்படிலாம் சொல்லாதப்பா.
ஷோ, எல்லாத்துக்கும் எமோஷனல் ஆயிருங்க மம்மி. இங்க பாருங்க மம்மி, நான் எங்க இருந்தாலும் உங்களை தான் நினைச்சிட்டு இருப்பேன். என் மனசு முழுக்க இங்க தான் சுத்திட்டு இருக்கும். தினமும் எனக்கு நீங்க போன் பண்றீங்க, நானும் உங்களுக்கு போன் பண்றேன். பேசிட்டே இருப்போம் மம்மி. நான் எங்க மம்மி போக போறேன்? வேலைக்கு தானே போறேன். ஒரு வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா உங்களை வந்து பார்க்க வந்துருவேன். அப்படி இல்லைன்னா நீங்க அங்கேயே வந்து செட்டில் ஆயிருங்க. நான் நம்ம வீட்டுல இருந்தே வேலைக்கு போறேன் மம்மி. இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா சொல்லுங்க? ஃபீல் பண்ணாதங்க மம்மி, ஃப்ரீயா விடுங்க, சிரிங்க. என் செல்ல மம்மி இல்ல, சிரிங்க.
ஐயா, உன் முகத்தை பார்க்கும்போது தான் எனக்கு சந்தோஷமே.
ம், சரி மம்மி. வாங்க மம்மி, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வைங்க.
பசியோட வந்திருக்கான் பிள்ளை. வாப்பா, சாப்பாடு தாரேன்.
செல்லம்மா, குழம்பு கொதிக்க போது அந்த மீனை எடுத்துட்டு உள்ள போட்டுருவோம்.
மைனி, பெரிய மைனி மீனை கழுவிட்டு இருக்காவ, அவியலே எடுத்துட்டு வருவாவே.
செல்லம்மா போய் பாரு, மீன் குழம்பு கொதிக்க போது மீன் போடணும்ல. மீன் சேர்ந்தாது டக்குன்னு கழுவி எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி மைனி.
ரோசா, என்ன என்ன பண்றியா? சாப்பாடு ரெடி ஆகலையா?
சித்தி, குழம்பு கொதிக்க போது மீனை போட்டு இறக்க வேண்டியதா, கொஞ்ச நேரம் பத்திடுங்க.
அப்படியா? என்ன கொஞ்ச நேரம் ஆகுமா? பிள்ளைகளே பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கு பாத்துக்க.
அப்படியே சித்தி, அங்க ரூம்ல பழம் இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்து சாப்பிட சொல்லுங்களேன்.
ஐயா, என்னதான் பழம் கொடுத்தாலும் சோறு சோறு சோறும் பாலுவே. டக்கு புக்குன்னு ரெடி பண்ணுங்க. நான் எதுவும் வேலை செய்யணுமா? சொல்லு ரோசா, கிண்டு கிண்டு கிண்டிடுவோம்.
கிண்டுறதுக்கு எதுவும் இல்ல சித்தி, வெளியே தான் சோறு வந்துட்டு இருக்கு பாத்துடுங்க.
அப்படியா? அதை வடிக்கணுமா?
அத அத்தை பாத்துட்டு நின்னா பாத்துடுங்க.
அப்படியா? வேற எதுவும் வேலை இருக்கா? வேற எந்த வேலை இருந்தாலும் சொல்லு, டக்கு புக்குன்னு செஞ்சிருவோம்.
மீனை போட்டு இறக்கணும்னே சாப்பிட வேண்டியதான் சித்தி.
அப்படியா? அப்ப சீக்கிரமா ரெடி ஆயிரும். ஆமா, இலக்கட்டுல எங்க இருக்கு? நான் அதை சைஸ் பார்த்து நறுக்கி வைக்கேன்.
அது வந்து அங்க ஜாமான்லாம் வச்சிருக்கோம்ல, அங்கதான் இருக்கும் பாத்துடுங்க. பழம் காய்கறி எல்லாம் இருக்குல்ல சித்தி, அங்கதான் இலையும் இருக்கும்.
அப்படியா? அப்ப சரி சரி சரி, நான் போய் டக்கு புக்குன்னு நறுக்கி இலைய பொடியே, நீ வந்து டப்புன்னு சாப்பாடு வச்சிரு.
ஆ சரி சித்தி, போங்க.
எல்லாம் ரோசா சோத்த வச்சிட்டேன். என்ன கறி ரெடி ஆகலையோ? நேரமா?
ஏத்த, எனக்கு சொத்த நேரம் தான், போய் உட்காருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிலா, எல்லா பிள்ளைகளும் பசியில இருக்கு, சீக்கிரமா கொண்டு வாங்க. எல்லாரும் இலை போட்டு ஆள்ல உட்கார வைக்க, சீக்கிரம் கொண்டு வந்து வை.
ஆ சரி தே.
ஏ சோர் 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 வடியாங்க, சோர் வடியாங்க. யாமினி, யாழினி, அஜய், பூமாரி, சத்யா, சோனி, கனி எல்லாம் வடியாங்க. சோர் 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 சோர். ஏ சோறு பிள்ளைகளா ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அது வந்து பாத்துருங்க, பெரிய வீடோ சின்ன வீடோ, பண்ணை வீடோ குடிசை வீடோ, சோறு தானே முக்கியம். யாருக்கெல்லாம் சோறு வேணுமோ ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, வேணும்னு கேளுங்க. ஏங்க, இன்னும் கொஞ்சம் மீன் வேணா வைக்கட்டுமா?
ரோசாப்பு சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிடியம்மா, மத்தவியலுக்கு வச்சு கொடு. அம்மா எங்க? அம்மா எங்க? மத்தவியெல்லாம் இருக்க மாதிரி இருக்கு.
மருமகனே, நீங்க சோத்த பார்த்து சாப்பிடுங்க, மைனி இப்ப வந்துருவாங்க. எங்க மைனி எங்க அண்ணனை பார்க்க போயிருக்காங்க. மீன் குழம்புல சோறு சாப்பிடும்போது சோத்த பார்த்து பாத்தீங்கன்னா கவனத்தை எங்கேயோ வச்சோம்னா தோட்டத்துல போய் நின்னுக்கிறோம்.
ஆ சரிங்கத்தே, எல்லாரும் பார்த்து சாப்பிடுங்க.
அஞ்சலி எதுக்கு சோத்தை பார்த்துட்டு அப்படியே உட்கார்ந்துருக்க? சோத்தை அள்ளி சாப்பிடு.
ஆனி, ஏனி என்னால இந்த சோத்தெல்லாம் தீங்க முடியாது.
ஏன் எதுக்கு தூங்க முடியாது? இத்தனை நாள் சோத்தை தான் தின்னுக்கிட்டு கிடந்த.
இப்போ நான் வருங்கால ஹீரோயினா போறேன். நீ எப்படி 3 வேளைக்கு சோறு தின்னா நான் புண்டாயிருவேன். அப்புறம் பாட்டு கேரக்டர் கூட கிடைக்காத நீ.
வேற என்ன சாப்பிடுவ?
ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள், ஜூஸ், ஒரு துண்டு கறி, பட்டர் காபி, ஓட்ஸ், இந்த மாதிரி தான் ஹெல்தி ஃபுட் சாப்பிடணும்.
அப்படியா? அப்ப சோறு திங்க கூடாதோ?
ஆமா, குண்டாயிருவோம்.
கொழுந்தே, உங்க தங்கச்சி தான் ஏதோ சொல்லிட்டு இருக்கான்னு பார்த்தா எங்க அக்கா எப்படி கதை கேட்க பத்தியல?
அண்ணி, எங்க சின்ன அண்ணிக்கு குழந்தை மனசு, அதனால யார் என்ன சொன்னாலும் அப்படியான்னு கேப்பாவ.
ஆமா ஆமா, அவ அப்படிதான், ஒரு விவரம் கிடையாது. எதுக்கு இதுதாண்டி இருக்கு தின்னு சொல்ல வேண்டியதானே, சொல்லியலா பத்தியல? ஒரு மைனிகாரி மாதிரி நடந்துக்கிட்டா விவரமே இல்ல.
அதான் நீங்க இருக்கீல்ல மைனி, நீங்க கொஞ்சம் அதட்டுங்க. அவ இப்படிதான் நடிக்கணும் நடிக்கணும்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கா.
ஏ அஞ்சலி, ஒழுங்கா சோத்த தின்னுப்ல, அப்புறம் மெலிஞ்சு ஒண்ணுக்காம போயிட போறா. உங்க மைனியல் நாங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கோம்னு பாரு. 10 பேர் வந்தாலும் உருட்டி பெரட்டி அடிச்சிருவோம், அந்த அளவுக்கு இருக்கும். இப்படிதான் உடம்பு ஸ்ட்ராங்கா வச்சுக்கிடணும். நோ மைனி நோ,
எனக்கு சோறு வேண்டாம், நான் போய் ஃப்ரூட் சாப்பிட போறேன்.
என்ன இவ இப்படி உழுந்துட்டு வாடியா? அஞ்சலி உங்க அம்மா யாச்சும் வந்து சாப்பிடுவா.
ஏக்கா, அவ போனா போட்டோம். நடக்கிறதுக்கு தெம்பு இல்லாம போனா சோத்த திம்பா. நீ மத்த வீல கவனிக்கா.
ஆ சரி குஷ்பு. இருந்தாலும் இப்படி சோறு திங்காம எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? என்னதான் பழம் காய்கறின்னு தின்னாலும் சோறு தின்னாதானே உடம்புல தெம்பு இருக்கும். இவள அத்தைட்ட சொல்லி தான் சாப்பிட வைக்க சொல்லணும்.
நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துட்டா மட்டும் பிள்ளை வந்துருவானா? இத்தனை வருஷம் வராதவன் இனி வருவானாக்கா? அப்படியே வந்தாலும் சரி, நான் இவியல நெருங்க விட மாட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பண்ணை வீடு ஸ்டோரி பாத்துட்டீங்களா? உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம்.
ஆமா பூ, எங்களுக்கு பிடிச்ச மாதிரியே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சவங்க எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க கமெண்ட் பண்ணாதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எங்களுக்கு தெரியும். மறக்காம Rajee papa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Rajee papa சேனல் பத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் மறக்காம உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதானே அவங்களும் வீடியோ பார்த்து சந்தோஷமா இருப்பாங்க. நாளைக்கு பண்ணை வீட்ல சந்திப்போம். பை.